சரி, பெருமாளுக்கு எத்தனை தாயார்கள் உண்டு? சில கோவில்ல ஸ்ரீதேவி பூதேவி, சில கோவில்ல ஸ்ரீதேவி பூதேவி நீலாதேவி, திருச்சேரையில 5 தேவியர் அங்க இருக்கா. ஆனா 12 தேவியர் அப்படின்னா நீங்க நம்புவீங்களா? என்னது 12? அட கடவுளே, யாருன்னு சொல்றேன். ஸ்ரீரங்கம் பெருமாளுக்கு ஸ்ரீரங்க நாயகி தாயார் தான் தேவி. ஆனா அவருக்கு அங்கே நம்பெருமாளுக்கு பன்னிரு நாச்சியார் பரவும் பெருமாள் அப்படின்னு அரையர் பாடுறத போல நாயகியர் 12 பேர். எப்படி? திருமார்பில் இருக்கும் திருமகள் லக்ஷ்மி, 2 3 உபய நாச்சியார் தேவி ஸ்ரீதேவி பூதேவி, 4வது கருவூல நாச்சியார், 5வது சேரகுலவல்லி தாயார், 6வது துலுக்க நாச்சியார் சுரதானி, 7வது செங்கமலவல்லி தாயார் தானியலட்சுமி அவதான், 8வது ஸ்ரீரங்க நாச்சியார், 9வது ஆண்டாள், அப்புறம் உறையூர் கமலவல்லி, காவிரி தாயார், பராங்குச நாயகியாகிய நம்மாழ்வார்.